வணக்கம். ஸோ பாண்டிச்சேரிக்கு அடுத்தது இந்தியாவில் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னும் போது எங்கள் டீம் நாமக்கல் சூஸ் பண்ணாங்க. ஜூன் செகண்ட் வீக்கில் நாமக்கல்லில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்காங்க. நாமக்கல்லில் உங்களை சந்திக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கும் இமெயிலுக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து பீட்டர் லின்ச்சோட learn டு ஏர்னை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு 2 சாப்டரும் 3 சாப்டரும் இருக்கும். 2 இல்லாட்டா 3 நாளில் முடிஞ்சிடும். பட் ஒரு மாதிரி உங்களுக்கு அந்த புக்கில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். நேற்று வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி பேசியிருந்தேன். மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் என்னெல்லாம் இருக்குங்கிறத சொன்னேன். மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் யார் போடணுங்கிறதையும் சொன்னேன். இப்போ வந்து ரிஸ்க் அண்ட் ரிவார்ட்ஸ் ஆஃப் இன்வெஸ்டிங்னு ஒரு சாப்டர் இருக்குது. அந்த சாப்டரை பற்றி கிளியராக படிச்சிருங்க. இந்த ரிஸ்க் அண்ட் ரிவார்ட்ஸ் ஆஃப் இன்வெஸ்டிங்கிறது வந்து பேசிக்லி வந்து ஈக்விட்டி இன்வெஸ்டிங்கை தான் அவர் பேசுகிறாரு. ஈக்விட்டினா நீங்கள் ஒரு பிஸ்னஸில் பார்ட்னர். அப்போ பிஸ்னஸோட வேல்யூ ஏற ஏற உங்களோட share விலை ஏறும். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், இன்றைக்கி போட்டு நாளைக்கு காசு எடுத்தால் பெட்டர் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது டெஃபினட்டாக வேலைக்கு ஆகாது. ஸோ ஒரு பிஸ்னஸ் அனலைஸ் பண்ணி அதோட ஃபேர் வேல்யூ என்னன்னு பார்த்து அந்த ஃபேர் வேல்யூவோட கம்மியாக வாங்குறது தான் ஈக்விட்டி இன்வெஸ்டிங். அதில் என்னெல்லாம் ரிஸ்க் இருக்குது, ரிவார்டு இருக்குங்கிறத அவர் பேசுகிறார். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மார்க்கெட்டில் வொலட்டாலிட்டினா அப்படின்னு என்னன்னு புரிஞ்சுக்கணும். வொலட்டைல்னா என்ன அர்த்தம்னா மார்க்கெட்டும் மேலேயும் கீழேயும் போகும் அப்படிங்கிறது தான் வொலட்டாலிட்டி. சடனாக நேற்று வந்து மார்க்கெட் எக்ஸிட் போல் பிடிச்சி போயிடுச்சு. மார்க்கெட்டுக்கு எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ் பிடிச்சோன்னா டப்புன்னு மார்க்கெட் ஒரு 800 பாயிண்ட் ஏறிடுச்சு. போன வாரம் ஃபுல்லாக ஒரே சந்தேகத்தில் இருந்தது 2 வாரமாக. அதனால 2 வாரமாக மார்க்கெட் கீழே போச்சு. இந்த கீழே போனதும் மேலே ஏறுறது தான் வொலட்டாலிட்டி. அதனால மார்க்கெட் வொலட்டைலாக இருந்ததுனால மேலேயும் கீழேயும் போச்சு. இது வந்து ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு ஒரு பெரிய பாடம், ஒரு ரிஸ்க்கு. இந்த கார்மெண்ட்டுங்கிறது என்ன மாறினா கூட ரிசல்ட் வந்து ஷார்ட் டேர்ம் ஃப்ளக்சுவேஷன் தான். லாங் டேர்மில் ஒன்றும் சேஞ்சே இருக்காது. அது நீங்கள் எவ்வளவோ எலெக்ஷன் நடந்துருது, மார்க்கெட் மேலே போயின்னு இருக்கு. So as long as economy நல்லா இருந்து அண்டர்லையிங் ப்ராஃபிட்ஸ் நல்லா இருந்ததுன்னா கம்பெனி ப்ராஃபிட்ஸ் ஏறும், ஸ்டாக் விலை ஏறும். ஆனால் நம்ம இதை வந்து ரிஸ்க்கு, விலை இறங்கிடுச்சு, ஹர்ஷத் மேத்தா ஸ்கேமு, கேத்தன் பரேக் ஸ்கேமுன்னு நான் நேற்றே உங்கள்கிட்ட நேற்றோ முந்தா நேற்றோ சொன்னேன். உங்களுக்கு எது வாங்கணும்னு தெரிஞ்சுதுன்னா, நீங்கள் என்ன வாங்குறீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா அது டெஃபினட்டாக உங்களுக்கு பயம் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து என்ன வாங்குறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா வொலட்டாலிட்டிங்கிறது உங்களுக்கு ஃப்ரெண்டு. இன்ஃபேக்ட் வாரன் பஃபட் ஒரு இடத்துல சொல்லுவான், volatility is the best friend of the இன்வெஸ்டர்னு. So மார்க்கெட்டில் எல்லாரும் பயந்து அந்த ஸ்டாக்கு கீழே போட்டிங்கன்னா அங்கே தான் போய் நம்ம வாங்கணும். இப்போ நீங்கள் ஒரு சேலுக்கு போகிறீங்க, அந்த 2 ஷர்ட்டு வாங்கினா 3 ஷர்ட்டு ஃப்ரீன்லாம் ஆஃபர் போட்டிருப்பாங்க நிறைய இடத்துல. உங்கள்கிட்ட பணம் இருந்தால் 2 ஷர்ட்டு வாங்குவீங்க. ஏன்னா அந்த 2 ஷர்ட்டு வாங்கினா 3 ஷர்ட்டு ஃப்ரீ. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு ஷர்ட்டு நார்மலாக 1500 ரூபா 2000 ரூபா ஆகிற ஷர்ட்டை 1100 ரூபா 1000 ரூபாய்க்கு கிடைக்கும். அவன் ஸ்டாக் தள்ள பார்க்குறான், அவன்கிட்ட வந்து ஸ்டாக் நிறைய மாட்டிடுச்சு தள்ளிட்டான். உங்களுக்கு கண்ணுக்கு பிடிச்சதாக இருந்தால் 5 ஸ்டாக் வாங்கிக்கிறீங்க. அதே மாதிரி தான் ஒரு ஸ்டாக்கை நம்ம நல்லா பார்த்து ஆராய்ஞ்சு வாங்கிட்டோம், அது ஏறி இருக்குது. இது மாதிரி எக்ஸ்ட்ரேனியஸ் ரீசனுக்குனால கீழே விழுந்ததுன்னா அது நம்மளுக்கு வாங்கிறதுக்கு ஒரு டைமே தவிர அதை நீங்கள் ரிஸ்க்குன்னு நினச்சிங்கன்னா அது பெரிய ப்ராப்ளம். இதை தான் அவர் சொல்கிறார். அதனால் இது மாதிரி ஒரு ஃப்ளக்சுவேஷனில் நம்ம கரெக்டாக வாங்கினோன்னா நம்மளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ இது வந்து இது மாதிரி மேக்ரோ பிக்சர்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நீங்கள் என்னோடய மணி பேச்சை ஃபாலோ பண்ணிங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸை பற்றி தான் பேசிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதோட மார்க்கெட் மூமெண்ட்டே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் மேலே கீழே போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட்டும் மேலே கீழே போகுது. பட் இது வந்து ஆக்சுவலி வந்து இது ஒரு ஷார்ட் டேர்ம் ஃபினாமினா. லாங் டேர்மில் இன்ட்ரெஸ்ட் ஏறும் ஏறும், குறையும் குறையும். பட் இப்போ கோகோ கோலா குடிக்கிறவன் கோகோ கோலா குடிச்சுன்னு இருக்க போகிறான், கோல்கேட் பல் தேய்க்கிறவன் பல் தேய்ச்சிட்டு தான் இருப்பான், வண்டி ஓட்டுறவன் வண்டி ஓட்டின்னு தான் இருப்பான். இதெல்லாமே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறி இறங்கினதுனால உங்களோட டெய்லி ஆக்டிவிட்டீஸ்லாம் முடியாது. ஒரு வாட்டி உங்கள்கிட்ட நான் சொன்ன மாதிரி உங்கள் டெய்லி ஆக்டிவிட்டீஸில் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அங்கேருந்து தான் உங்களோட ஸ்டாக் மார்க்கெட் டேஸே ஷாப்பிங் டேஸே ஆரம்பிக்கும். அதனால் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறிட்டு இறங்கிடுச்சுங்கிறதுனால நீங்கள் கோல்கேட்டை நிறுத்திட்டீங்களா? நிறுத்த மாட்டீங்க. இல்லை சிந்தால் சோப் யூஸ் பண்ணுறீங்கன்னா சிந்தாலை நிறுத்திட்டீங்களா? இல்லை சர்ஃப் வாஷிங் பவுடரை யூஸ் பண்ணுறீங்கன்னா சர்ஃபை நிறுத்திட்டீங்களா? இல்லை பைக்கை ஓட்டிட்டு பெட்ரோல் போட்டு திரும்பி போகிறத நிறுத்திட்டீங்களா? வாழ்க்கையில் ஒன்றுமே மாறாது. அதனால் இந்த ஷார்ட் டேர்ம் ஃப்ளக்சுவேஷன்ஸை பார்த்து ஸ்டாக்கை விற்காதீங்க. ஆனால் ஒரே சமயத்தில் பொத்துன்னு ஸ்டாக் விழுந்துருச்சுன்னா ஓடி போய் வாங்கிக்கோங்க. அடுத்தது அவர் சொல்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கான்செப்டு. இந்த கான்செப்டை பல தடவை நான் சொல்லியிருக்கிறேன், பட் திரும்பி நான் சொல்கிறேன். உங்களுக்கு இன்றைக்கி நாளைக்கு தேவையான பணத்தை ஸ்டாக் மார்க்கெட்டில் போடாதீங்க. ஒரு 5 வருஷத்துக்கு தேவையில்லாத பணம் தான் ஸ்டாக் மார்க்கெட்டில் போகணும். அந்த 5 வருஷத்துக்கு எனக்கு பணமே வேணாம் அப்படிங்கிற பணம் தான் ஸ்டாக் மார்க்கெட்டில் போடணும். எனக்கு ஒரு ஹேபிட் உண்டு, இந்த பஃபெட்டேருந்து கற்றுனது தான். ஒன்ஸ் ஒரு ஸ்டாக்கை வாங்கிட்டால் அதை விலையை பார்க்க மாட்டேன், விற்கவே மாட்டேன். ஏன்னா I like to hold it for ever. அந்த கம்பெனியில் ஏதாவது ப்ராப்ளமு அப்படின்னு ஏதாவது நியூஸ் வந்தால் தான் அந்த ஸ்டாக்கை விற்பேன், இல்லாட்டா அந்த ஸ்டாக்கை விற்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து போடுறது டிஃபன் காப்பி ரேஞ்சில்.
அந்த பணம் ஆல்ரெடி நான் செலவு பண்ணிட்டேன்னு நான் நினச்சிருவேன். அந்த பணம் எனக்கு இருக்குது, எனக்கு தேவைப்பட்டால் நான் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியே இருக்காது எனக்கு. ஏதோ ஒரு டிஃபன் காஃபி வாங்குற மாதிரி வாங்கி சாப்பிட்டேன். இன்றைக்கி டிஃபன் சாப்பிட்ட காசை கொடுத்தாச்சுன்னு வைங்க ஹோட்டல்கிட்ட, திரும்பி போய் கேட்டால் செருப்பால் அடிப்பான். அதே மாதிரி தான் நம்ம ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் பண்ணணும். என்றைக்காவது ஒன்று டிஸ்டன்ட் ஃப்யூச்சரில் உங்களுக்கு அந்த ஸ்டாக் தேவைப்பட்டால் நீங்கள் அதை விற்கலாமே தவிர, அந்த ஸ்டாக்கை வந்து டெய்லி காலத்தில் உட்காந்துக்கிட்டு எவ்வளோ ஏறும் எவ்வளோ இறங்கும்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக வாங்காதீங்க. இல்லை நான் ஸ்கூலுக்கு வாங்கிறதுக்கு வச்சுருக்கேன், என் பொண்ணு கல்யாணத்துக்கு வச்சுருக்கேன், 3 வருஷத்தில் அது கல்யாணம் வருதுன்னா 3 வருஷத்தில் ஸ்கூலில் சேர்க்கணும், காலேஜில் சேர்க்கணும்னா அந்த பணத்தை மார்க்கெட்டில் போடாதீங்க. ஏன்னா மார்க்கெட் விழுந்ததுன்னா திரும்பி ஏறுறதுக்கு 20 வருஷம் கூட ஆகும். அதனால் லாங் டேர்மில் உங்களுக்கு தேவையில்லாத பணத்தை தான் நீங்கள் மார்க்கெட்டில் போடணுமே தவிர, உங்களுக்கு அடுத்த ஃபோர்சீபிள் ஃப்யூச்சரில் வேணுங்கிற பணத்தை மார்க்கெட்டில் போடாதீங்க. போட்டிங்கன்னா காணாமல் போயிடுவீங்க. அடுத்தது what you can afford to lose, அதை தான் நீங்கள் போடணும். எது உங்களால் தொலைக்க முடியுமோ அந்த பணத்தை தான் நீங்கள் போடணும். உங்களுக்கு தொலைக்க முடியாத பணத்தை நீங்கள் போட்டுட்டு நாளைக்கு டெம்ப்ரரியாக மார்க்கெட் கீழே விழுந்துட்டு ஐயோ ஐயோ ஐயோன்னு ஒப்பாரி வச்சு யூஸே கிடையாது. இது நான் உங்கள்கிட்ட அந்த ட்ரேடர் கதை சொல்லியிருக்கிறேன். ஒரு நாளைக்கு 200 ரூபாய்க்கு ஐடிசி வாங்கினோம், 490 ரூபாய்க்கிட்ட எங்கேயோ போகிறத ட்ரேடர் சொன்னார் விற்று ஒரு போர்ஷனை ப்ராஃபிட் எடுன்னு. நான் தான் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்னு சொல்லி எனக்கு வானவே வானாம். கபால்னு ஸ்டாக்கு திரும்பி 425 வந்தோடனே நீங்கள் அன்றைக்கே சொல்லியிருக்கலாம்ல, நான் விற்றுருப்பேன்லன்னு. அதனால் உங்கள் ரிஸ்க் டாலரன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. வெளியில் உட்காந்துட்டு இருக்க எங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் வந்து மார்க்கெட் கீழே விழுந்தால் என்ன பண்ணுவீங்கன்னு. அதனால் டெஃபினட்டாக அவங்க வந்து கொடுங்கன்னு சொல்கிறச்ச ஒரு போர்ஷனை கொடுத்துட்டு வெறும் ப்ராஃபிட்டை மட்டும் வச்சுருக்கிறது நல்லது. அதனால் ப்ளீஸ் வந்து லாங் டேர்மு அப்படின்னு நினைக்காதீங்க. வெரி ஃபியூ பீப்புள் வந்து லாங் டேர்மில் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். அது வந்து fraught with so much risk. அந்த பணமே எந்த இல்லைன்னு நினச்சிங்கன்னா தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அடுத்தது, ஒரே ஸ்டாக்கு சீப்பாக இருக்குது, நீங்கள் ஐடிசி 50,000 வாங்கியிருக்கிறேன்னு என்ன கேட்பாங்க. ஒரு ஸ்டாக்கில் பணம் போடுறதுங்கிறது even though it is profitable, it fraught with risk. நாளை டப்புன்னு சிகரெட்டை பேன் பண்ணிட்டான்னா பெரிய ப்ராப்ளம் ஆகும். When you are planning for financial security, then saving, then இது மாதிரி ரிஸ்கெல்லாம் நீங்கள் எடுக்க முடியாது. அதனால் அட்லீஸ்ட் ஒரு 40-50 ஸ்டாக்லேயாவது உங்கள் பணம் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஓவரால் போர்ட்ஃபோலியோவில் பேட் டே ரொம்ப இறங்காது, ஆனால் கிரேட் டே ரொம்ப போர்ட்ஃபோலியோவும் ஏறாது. அதனால் போர்ட்ஃபோலியோ ஏறுறதுங்கிறது ரொம்ப ஸ்டெடியாக ஏறணுமே தவிர ராக்கெட் ஸ்பீடில் ஏறிச்சுன்னா ராக்கெட் ஸ்பீடில் திரும்பி இறங்கிடும். அதுதான் அவர் சொல்கிறது. அதனால் ஷார்ட் டேர்மில் மார்க்கெட்டில் காசு போட முடியாது. ஷார்ட் டேர்மில் எலெக்ஷனோட கவுண்டிங் மிஷின் மாதிரி, லாங் டேர்மில் வேயிங் ஸ்கேல் மாதிரி எப்போதும் ஏறும். அதனால லாங் டேர்மில் யோசிங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.